அண்ணா எல்லாத்துக்கும் சொல்லிருந்தேன், குரூப்ல இதெல்லாம் போட சொல்லியிருக்கேன். வந்துச்சுண்ணா. ஜும்மா தொழுகை நானு அதான் சொல்றேன், ஜும்மா தொழுகை நடைபெறும் இடம். அதான் முஸ்லீம் இடம் கன்ஃபார்ம் பண்ணி. மகிமை எங்க டாக்டர்? நீங்க எல்லாம் ஓரம் வந்துடலாம்ப்பா, அவங்க டாக்டர் நிக்கட்டும், நம்மளாம் இந்த பக்கம் வந்துருவோம். சார் ஒரு நிமிஷம் மை
தனியாக வித்தியாசம். வண்டியில இருந்தா எடுத்து போட்டுக்குவாங்க. போட்டு ஏதாவது இருந்தா வண்டியில இருந்தா
ஓகே ஓகே. இப்போ இந்த டிரைவர் வந்து இந்த இந்த வண்டியில் இருப்பாங்க. ஓகே ஓகே
தம்பி கொஞ்சம் இப்படி தள்ளி நில்லுங்க. ஆ ஓகே.
மெயின் வந்து முன்னாடி இருக்கிறது வந்து விஐபி இது மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம அங்கே வென்டிலேட்டர் இது செட் பண்ணிக்கலாம். கேஸ் ரொம்ப முடியாதுன்னா அங்கே செட் பண்ணி கூட அங்கே வந்து நம்ம ஆம்புலன்ஸ் நாம வந்து full and full emergency in case வந்து டோட்டல் டாக்டர் இருபது பேர் வரோம். இருபது டாக்டர்ஸ் வந்து ஆறு பேர் போனாங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு டீம் ஒரு மூணு நாலு டாக்டர்ஸ் ஸ்டாஃப் வந்து குறைஞ்சது பத்து பேர் இருப்பாங்க.
எது ஐசியூ வழியா ஓப்பன் பண்ணுங்கப்பா.
மொத்தம் நம்ம வந்து டுவெண்ட்டி டாக்டர்ஸ் கொடுக்குறோம். டுவெண்ட்டி டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபஸ்ட் பத்து பேர் வந்து எமர்ஜென்சி ஃபிசிஷியன். எமர்ஜென்சி ஃபிசிஷியன்னா எங்களால் எவ்வளோ பெரிய எமர்ஜென்சியும் இந்த இடத்துல எங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். அந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸும் கொண்டு வரோம். ப்ளஸ் வந்து எங்களுக்கான ஆம்புலன்ஸும் இருக்குது. அதே மாதிரி சப்போர்ட் டீமும் இருக்குது. அதே மாதிரி மொத்தம் ஐம்பது ஸ்டாஃப்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா முப்பது ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எமர்ஜென்சி டெக்னீஷியன்ஸ். எல்லாருமே எமர்ஜென்சி பேசிக் பிஎல்எஸ்ன்னு சொல்லுவோம், ஏசிஎல்எஸ் சொல்லுவோம். அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதை so they know how to handle in emergency. அதனால எமர்ஜென்சியில் அவங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது கிளியராக தெரியும். அதே மாதிரி ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸும் நாங்கள் ரெண்டு தனியாக சப்போர்ட் டீம் கொடுக்குறோம். அவங்க வந்து பேஷண்ட் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களும் ஹெல்ப்பாக இருப்பாங்க. அதை தாண்டி நம்ம நிர்வாகிகளும் இருப்பாங்க. அதனால வந்து நமக்கு வந்து எந்த அசம்பாவிதம் நடக்காம நம்ம பார்த்துக்குவோம். மெயினாக
எது நடக்க போறது இல்ல, இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்.
ஏற்பாடு பண்ணிடுறோம்.
நடக்காது, ரொம்ப சிறப்பா தமிழ்நாடு திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒழுக்கமா நடக்குது. என் நிர்வாகிகள் எல்லாத்துக்குமே கோரிக்கை வச்சிருக்கோம், யாருமே வரக்கூடாது, வீட்டுல இருந்து குடும்பத்தோட பெரியவர்களோடும் குழந்தைகளோடும் நேரடி ஒளிபரப்பு யூடியூப்லயும் போறோம், உங்க மூலியமா சேனல்லையும் போறோம். அவரவர்கள் வீட்டிலேயே உட்கார்ந்து அமர்ந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். கண்டிப்பா அங்கதான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்காது. இருந்தாலும் அதுக்கு முன்னேற்பாடாக எல்லாமே செஞ்சு வச்சிருக்கோம்.
இந்த மைதானத்துக்குள்ளே எத்தனை ஆம்புலன்ஸு, வெளியே எத்தனை ஆம்புலன்ஸு, எத்தனை டீம் இருக்கீங்க, எவ்வளோ மருத்துவர்கள், எவ்வளோ ஓட்டுநர்கள் இருக்காங்க?
மொத்தம் பதினஞ்சு ஆம்புலன்ஸ் இருக்கு, இருபது மருத்துவர்கள் இருக்காங்க. என்ன சார் மெயின் கேட் இதுல போனா ரெண்டு வழி சார்.
இல்லை,
அவங்க ஓடி வந்தால் அவங்க நின்று போவாங்க.
இதுலயே வரும்.
இது ஆ இதுக்கெல்லாம் சரியில்லை.
இங்கே எதுவுமே இல்லை இந்த சைடு. அதான் நான் சொல்றேன், இங்கே ஒரு கேங்வே மாதிரி இது.
ஏன் இது கேங் சார், கேங் சார், அந்த இது கேங் சார். இதெல்லாமே பாக்ஸ் சார்.
மிடில் ஆயிடுச்சு.
ஆ எஸ் சார். இப்போ அந்த எனக்கு பக்கத்தில்
பார்த்துங்களா?
பெரிய கேட்டு
யாரு?
பேரிகேட் போட்டு லாக் பண்ணிட்டோம்னா வர மாட்டாங்க.
யாரும் வர மாட்டாங்க. லீவ் லீவ் விட சொல்லி.
நான் அங்கே.